அட்டாலும் பால் சுவையின் குன்றாது அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இந்த பாடல் ஔவையார் எழுதிய மூதுரை பாடல். பாலை எவ்வளவு சுண்ட காய்ச்சினாலும் அதனுடைய நிறம் மாறாது. சங்கை எடுத்து எவ்வளவு சுட்டாலும் அதனுடைய தன்மையும் நிறமும் மாறாது, வெண்மையைத்தான் தரும். குணத்திலே உயர்ந்த சான்றோர்கள் செல்வத்தால் குறைந்தவர்களாக இருந்தாலும் குணத்திலே உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். நட்புக்கு தகுதி இல்லாதவர்களோடு எத்தகைய புன்னகையோடு பழகினாலும் அவர்கள் நண்பர்களாக ஒட்டி இருக்க மாட்டார்கள். இதுதான் இந்த பாடல் தரக்கூடிய அரிய கருத்து. படித்து பாருங்கள்.